நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரை எப்படியாவது ஒரேடியாக ஜெயிலில் போட்டு அடைச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிடிவாதமாக ஒரு பக்கம் பிடிவாதம் பட்டுன்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம விஜய் என்ன வேணாலும் செய் மல்லி, நீ எது செஞ்சாலும் சரி எல்லாமே நல்லதுக்கு தான் செய்வேன், நீ எது பண்ணாலும் எனக்கு ஓகே சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து யார் யார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் பேர் வந்து இடுறாங்க. அடுத்த குடும்பத் தலைவி வந்து நம்ம மல்லி பேர், வயசு, அப்புறம் வெண்பா, இவங்க 3 பேர் பேரை தான் எழுதியிருக்காங்க. கூடவே அன்னபூர்ணி பேர் எழுதிடுறாங்க அம்மான்னு சொல்லிட்டு. இவங்களை வந்து அங்கே ரேஷன் கார்டில் கொடுத்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண போகிறாங்க. ரேஷன் கார்டு ஒரு பக்கம் ஓகே ஆயிடுது. இதுக்கப்புறம் பார்க்க முடியும் நம்ம மல்லிக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் திடுக்குன்னு நம்ம மல்லி வீட்டுக்குள்ளே பரபரப்பாக வராங்க. கொஞ்சம் நேரம் இருந்து வெளியே யாரோ வந்து ஹார்ன் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் உள்ள வெளியே போயிட்டு உள்ளே பரபரப்பாக வராங்க. வந்ததும் விஜய்க்கு ஒரு பக்கம் ஷாக்கிங்கான ஒரு நியூஸை சொல்ல போகிறாங்க. விஜய் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இவ திடீர்னு ஏதோ சர்ப்ரைஸ் வச்சு சொல்கிற மாதிரி சொல்கிறா, என்னாச்சு மல்லி தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் மேலே கேஸ் போட்டுருக்காங்க உங்கள் அதாவது பழைய மாமனார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிற, அவங்கள வந்து நீங்கள் தான் கொன்னதாகவும் உங்கள் பழைய மனைவி, அதனால் இதை வந்து கேஸை ரீ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதே போல் வெண்பா உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வெண்பாவையும் கொன்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு கேஸை போட்டுருக்காங்க. இவங்க வச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நம்ம விஜய் வந்து அழ ஆரம்பிச்சிடறாரு. என்னடா இது, இந்த அளவுக்கு என்ன ஏன் கஷ்டப்படுத்துறாங்க, எந்த பக்கம் போனாலும் என் பொண்ணு கூட நான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டது தப்பா, எனக்கு மனைவியா நீ இருக்க, அம்மாவா அன்னபூர்ணி இருக்காங்க, பொண்ணா வெண்பா இருக்கா, அப்புறம் என்னடா என் குடும்பத்தில் இன்னும் ஒரு சிக்கல் படிக்கட்டு படிக்கட்டாக வந்துட்டே இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் மூல காரணம் நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி உஸ்பேத்தி அந்த சாமியாரை எல்லாருமே ராஜேஸ்வரி தான் கைக்குள்ளே போட்டு இந்த மாதிரி எல்லாம் பேச வச்சு இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ண தூண்டி விட்டு இருக்காங்க. இப்போ ராஜேஸ்வரியோட தூண்டல்படி அவர் இன்னும் எகேன்னு இருக்காரு. இந்த சமயத்தில் விஜயாவில் எதிலையும் ஃபோக்கஸ் செலுத்த முடியாது. இப்போ 2-3 கொட்டேஷன் வருது. அதில் விஜய் கலந்துக்கலான்னு இருந்தார். அது வந்து ஃப்ரீ, யாருனாலும் வந்து இது பண்ணலாம். திறமைக்கிறவங்க கொட்டேஷன் மதிப்பு கம்மியாக இருக்கிறவங்க அதில் ஜெயிக்கலாம். நம்ம விஜய் வந்திருந்தால் கண்டிப்பாக அவர் தான் ஜெயிச்சிப்பார். அதனால் விஜய் வரவிடக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு இருந்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம அரவிந்த் போயிடுறாரு. அரவிந்த் போய் கொட்டேஷனை போட்டிருக்காரு. இதை வந்து நம்ம ராஜேஸ்வரி கவனிக்கல, அரவிந்த் பேருக்கு கொட்டேஷன் போயிடுது. அதாவது அங்கே அப்போதைக்கு மற்றபடி இது எல்லாமே ஃபுல்லோட கண்ட்ரோல் நம்ம விஜய் கிட்ட தான் இருக்குது. விஜய்க்கு உடனே போகுது. விஜய் வந்து அந்த விஷயத்தை வந்து உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கு ஷேர் பண்ணுறாங்க. என்னம்மா ராஜேஸ்வரி ஏதோ பிடுங்கி தள்ளிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அந்த போல் பார்த்தல, வாழ்க்கைன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எந்த அளவுக்கு எப்படி வரணும்னு பார்த்தியா, சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு வந்துட முடியாது. உன் இஷ்டத்துக்கு நீ சொத்தை திருடிட்டு இப்போ போயிட்ட, இப்போ என்ன பண்ணுறது, அதை வச்சு ஏது பண்ணுறது, எப்படி ஒரு கொட்டேஷன் இல்லாமல் நம்ம திருடுறது அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு புத்தியை பற்றி யோசனை இருக்கு. ஆனால் நான் பார்த்தியா என்னோட உழைப்பு, என்னோட கடினமான உழைப்பு இருக்குது, அதனால் எங்கே போனாலும் சரி நான் பொழைச்சிப்பேன், இது எல்லாமே என்னோட உழைப்பு, என்ன பண்ணால் எப்படி பண்ணால் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாரு. இதை கேட்டது ராஜேஸ்வரிக்கு வயிறு ஒரு பக்கம் எரியுது தகுதாகுன்னு. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல. இவ்வளோ பிரச்சனை ஒரு பக்கம் நம்ம தலை மேலே தொங்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் பிரச்சனையெல்லாம் வரப்போகுது. இது அனைத்தையும் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் தலையில் துண்டை போட்டு சைலண்ட்டாக உட்காந்தாரு. நம்ம வெண்பா வந்து நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க டாடா, யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களையும் மல்லியம்மாவும் அன்னபூர்ணி பாட்டியும் யாரை விட்டு நான் போக மாட்டேன், நீங்கள் தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா அழ ஆரம்பிச்சாரா. உடனே நம்ம விஜயும் அழ ஆரம்பிச்சாரா. மல்லி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, விடுங்க பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்தையும் சமாளித்து இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், இதுக்கு மேலே இதெல்லாம் சாதாரண பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் கோர்ட்லேருந்து தீர்ப்பு வந்துருச்சு இல்லை, நம்ம கூட குழந்தை இருக்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து தான் உறுதி வந்துருச்சு, இதை நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மிஸ்டர் விஜய், இப்போ உங்ககிட்ட அந்த புள்ளைய வாங்குறதோ வாங்காம இருக்கிறதோ உங்கள் பேச்சு இல்லை, உங்கள் ஜெயிலில் தள்ளுறது தான் இப்போ பேச்சு, நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், ஏன்னா நீங்கள் வந்து ரொம்பவே தேவையில்லாத மட்டமான விஷயத்தெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் ஜெயிலுக்கு போய் ஆகணும், ஜெயிலுக்கு போகலைன்னா அடுத்த செகண்ட் போலீஸே வந்து வந்து இழுத்துன்னு போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் சரி ஓகே ஜெயிலில் போய் பார்த்துக்கலாம் ஏதாவது இருந்தாலும் விஜய் அரெஸ்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, ஏது எது நடந்துச்சு, அவர் எப்படி வெளியே வந்தார், இல்லை வெளியவே வரலையா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.